கடந்த எல்லா எலெக்ஷனுக்குமே என்னோட ஓட்டை, என்னோட உரிமையை நான் கரெக்டாக செலுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை இந்த பூத்தில் என்னோட பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. இது எங்க யாரோட தவறு, எப்படி தவறு நடந்தது தெரியல. இருந்தாலும் ஓட்டு போட்டுக்கிட்டு ஓட்டு போடணும்னு சொல்றதை விட ஓட்டு போட முடியலன்ற வேதனையோட நான் சொல்றேன். என் ஜனநாயக உரிமையை செலுத்துறதுக்காக வந்தேன். கடந்த எல்லா எலெக்ஷனுக்குமே என்னோட ஓட்டை, என்னோட உரிமையை நான் கரெக்டாக செலுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை இந்த பூத்தில் என்னோட பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. என்னோட மனைவியார் பெயர், அவங்க ஓட்டு இருக்குது, என்னோட ஓட்டு இல்லை, என் பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. இருந்தாலும் நூறு சதவீத ஜனநாயக உரிமையை ஆற்றுறதுக்காக வந்தேன். அது நடக்கலையே அப்படின்றப்ப மனவேதனையா இருக்குது. ஆற்ற முடியலன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. இது எங்க யாரோட தவறு, எப்படி தவறு நடந்தது தெரியல. இருந்தாலும் ஓட்டு போட்டுக்கிட்டு ஓட்டு போடணும்னு சொல்றதை விட ஓட்டு போட முடியலன்ற வேதனையோட நான் சொல்றேன். தயவுசெய்து எல்லாருமே நூறு சதவீத ஓட்டு வாக்களிச்சிருங்க. அது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், நம்ம நாட்டுக்கு நல்லது. தவறாம எல்லாரும் அவங்க வாக்க செலுத்திருங்க. நான் அடுத்த எலெக்ஷனுக்கு கண்டிப்பா என்னோட வாக்கை செலுத்த நம்புறேன். நன்றி.